திமுகவுக்கு நெல்லை தொல்லையாகவே இருந்தது மேயர் பதவியில். பழைய மேயர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு புதிய மேயருக்கு யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது, எந்த சமூகத்திற்கு அதிக வாய்ப்பு என்ற பட்டியல் வெளியாகி இருக்கிறது. கோவையில் செந்தில் பாலாஜி தேர்வு செய்த கல்பனாவை திமுக தலைமை ராஜினாமா செய்ய வைத்ததற்கான காரணம் என்ன? அடுத்ததாக யார் யார் அந்த ரேஸில் இருக்கிறார்கள்? கோவையில் எந்த சமூகத்தினருக்கு மேயர் பதவி காத்திருக்கிறது திமுகவில்? ஒட்டுமொத்தமாக உள்ளாட்சியில் பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்ற திமுகவிற்கே இந்த இரண்டு மேயர் தேர்தலிலும் கவுன்சிலர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆதலால் ஸ்டாலின் டிக் செய்தவர்களே கோவையிலும் மாநகராட்சியும் அரசாட்சி புரிய முடியும். அந்த புதிய மேயர்கள் எந்த சமூகத்திலிருந்து வரப்போகிறார்கள், அந்த வரிசையில் பட்டியலில் இடம்பெற்றிருக்க போகிறவர்களின் பெயர் விவரங்களை இப்பொழுது காணலாம் வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நெல்லை கோவையின் புதிய திமுக மேயர்கள் யார் யார்? ஸ்டாலின் டிக் அடிக்க போகும் புதுமுகங்களின் லிஸ்ட் வெளியாகி உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தேர்தலில் சரியாக பணிபுரியாத, ஒத்துழைப்பு அளிக்காத திமுக மாவட்ட செயலாளர்களை திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் மாற்றுவார் என அதிரடி மாற்றங்கள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. இது தேர்தலுக்கு முன்பே திமுக தலைவரால் அறிவிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் தேர்தல் முடிந்து விழுப்புரத்தில் மட்டும் சில மாற்றங்கள் நடந்த நிலையில் இருபது திமுக மேயர்களில் இருவரின் மேயர் பதவி மட்டும் பறிக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். இதையடுத்து சமீபத்தில் நெல்லை மற்றும் கோவை மாநகராட்சியின் மேயர்கள் இருவரும் அடுத்தடுத்து தங்களின் பதவிகளை ராஜினாமா செய்தனர். அவர்கள் தனது உடல்நிலையை ஒத்துழைக்காதனால் மேயர் பதவியை ராஜினாமா செய்வதாக கோவை மேயர் கல்பனா தெரிவித்தார். இதேபோல் குடும்ப சூழ்நிலை காரணமாக மேயர் பதவி ராஜினாமா செய்கிறேன் என்று நெல்லை மேயராக இருந்த பி எம் சரவணனும் கடிதம் அளித்திருந்தார். இந்த இரண்டு மாநகராட்சி மேயர் பதவிகளுக்குமான தேர்தல் நடத்த வேண்டும் என இரு மாவட்ட கலெக்டர்களுக்கும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. காலியாக உள்ள திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயர் பதவியிடங்களை நிரப்ப மறைமுக தேர்தல் நடத்துவதற்கான மாநகராட்சிகளின் கூட்டங்களை நடத்தி மேயரை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இவை மட்டுமின்றி நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் காலி பதவியிடங்களுக்கான சேர்ந்து மறைமுக தேர்தல் நடத்துவதற்கான கூட்டங்களையும் நடத்தி அதை நிரப்பிவிட வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட தே மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு, அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு தமிழ்நாடு மாநில தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நெல்லை மேயர் தேர்தலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கோவை மேயர் தேர்தலும் நடைபெறும் என சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர்கள் அறிவித்துள்ளனர். இதன் காரணமாக நெல்லை கோவையில் உள்ள மாநகராட்சி உறுப்பினர்களிடையே உற்சாகம் கரைபுரண்டு ஓடுகிறது. வழக்கம் போல் திமுக மெஜாரிட்டியுடன் வெற்றி பெற்றிருப்பதால் திமுகவை சேர்ந்தவர்களே இங்கு மேயராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. திமுக தலைமை தேர்ந்தெடுக்கும் கவுன்சிலர்கள் மேயராக தேர்ந்தெடுப்பார்கள். இருப்பினும் புதிய மேயர் தேர்வு மூலம் தங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் என திமுக கவுன்சிலர்கள் பல கூட்டணி கணக்குகளையும் பல கணக்குகளையும் போட்டிருக்கிறார்கள். திமுக கூட்டணி கட்சிகளும் இதில் நமக்கு லாபம் கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். திமுகவில் பொதுவாக மேயர் தேர்வு என்பது சமூக நீதி அடிப்படையிலானது. பட்டியல் சமூகத்தினருக்கான இடஒதுக்கீடு தவிர மாநகர மேயர் பதவிகளை பெரும்பான்மை சமூகத்திற்கு வழங்குவதுதான் திமுகவின் வழக்கமாக வைத்திருக்கிறது. அந்த வகையில் நெல்லை மாநகராட்சியை பொறுத்தவரை சைவ வேளாளர் சமூக மக்களுக்கு அதிக அளவில் வசிக்கிறார்கள். அதே சமூகத்தைச் சேர்ந்த சரவணனுக்கு முதலில் மேயர் பதவி வழங்கப்பட்டது. இப்போது அவரிடமிருந்து பதவி பறிக்கப்பட்டாலும் புதிய மேயரை அதே சைவ வேளாளர் பிள்ளை சமூகத்திலிருந்து தேர்ந்தெடுக்க உத்தரவிடப்பட்டுள்ளதா? இதனால் இருபத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கும் ராமகிருஷ்ணன் என்ற கிட்டுவிற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இவர் இரண்டாவது முறையாக மாமன்ற உறுப்பினராக உள்ளார். ஐந்து முறை வட்டச் செயலாளராக பதவி வகித்துள்ளார். இதேபோல் இருபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் உலகநாதன் என்பவருக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்படுகிறது. இவர் முதல் முறையாக மாமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பல்வேறு பதவிகளுடன் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சியில் பணியாற்றி வருகிறார் என்பது கூடுதல் தகவலாக உள்ளது. அதேபோல் மூத்த உறுப்பினர் கந்தனுக்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சாதி அடிப்படையில் சைவ வேளாளர் பிள்ளை சமூகத்திற்குத்தான் வாய்ப்பு என்றால் அது இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த திமுக கவுன்சிலரான ராமகிருஷ்ணன், உலகநாதன் ஆகியோரில் ஒருவர் புதிய மேயராக அறிவிக்கப்பட தொண்ணூறு சதவீத வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் இரண்டாவது வார்டு உறுப்பினரும் தற்போதைய துணை மேயருமான ராஜுவே புதிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் பரவி வருகிறது. இவர் யாதவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களில் தகுதியான ஒருவரை தேர்ந்தெடுத்து இந்த மூவரில் ஒருவரை தான் கட்சி தலைமை பரிந்துரை செய்யும் என இந்த வேலையை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு திமுக தலைமை வழங்கியிருக்கிறது. கோவை மாநகராட்சி மேயரை பொறுத்தவரை கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவருக்கு வழங்க திமுக தலைமை முடிவு செய்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற மாநகராட்சி தேர்தலின் பொழுது அப்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஆதரவினால் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த கல்பனா மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் செந்தில் பாலாஜி இப்பொழுது அமைச்சராகவும் இல்லை, வழக்கில் சிக்கி சிறையில் இருப்பதால் கோவையில் கட்டுப்பாட்டின்றி யாருடைய பேச்சையும் கேட்காமல் தான் தான் தோன்றித்தனமாக செயல்பாடுகளில் ஈடுபட்டதால் கல்பனாவிடமிருந்து மேயர் பதவி பறிக்கப்பட்டது. ஏனென்றால் இது வந்து கோயம்புத்தூரை பொறுத்தவரை அதிமுக கோலோச்சி இருந்த இடம். வேலுமணியை வீழ்த்தி அண்ணாமலையும் வீழ்த்தி அந்த களம் என்பது திமுகவுக்கு சாதகமாக வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேயராக இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்தவர் செய்யும் அட்டுழியங்களால் திமுகவின் வாக்கு வங்கி வரும் சட்டமன்ற தேர்தலில் பாதித்துவிடும் என்று அச்சத்தின் காரணமாக கல்பனா பதவியிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இருப்பினும் புதிய மேயர் பதவியும் அதே கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கே வழங்கப்பட வாய்ப்பு உள்ளதாக இருக்கிறது. அந்த ரேஸ் பட்டியலில் கோவை மாநகராட்சியின் மத்திய மண்டல தலைவராக உள்ள மீனா லோகு, கிழக்கு மண்டல தலைவராக உள்ள லட்சுமி இளச்செல்வி, மேற்கு மண்டல தலைவராக உள்ள தெய்வானை, மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் மாலதி, கோவை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலர் அம்பிகா ஆகியோர் களத்தில் ரேஸில் உள்ளார்கள். இவர்களில் தகுதியான ஒருவரை தேர்ந்தெடுத்து கட்சி தலைமைக்கு பரிந்துரை செய்யும் பொறுப்பை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் முத்துசாமிக்கு திமுக தலைமை தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள கவுன்சிலர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது இருபத்தோரு மாநகரங்களில் மேயர் பதவிகளில் சமூக அடிப்படையில் நிரப்பப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற மாநகராட்சி மேயரின் மறைமுக தேர்தலில் வெற்றி பெற்ற இருபத்தோரு மேயர்களின் சமூக பின்னணி விவரத்தை தற்பொழுது பார்க்கலாம். Chennai mayor Priyarajan, Avadi mayor Udhayakumar, Tambaram mayor Vasanthakumari Kamalakannan ஆகியோர் பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். காஞ்சிபுரம் மேயர் தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி யுவராஜ், வேலூர் மேயர் சுஜாதா ஆனந்த்குமார் ஆகியோர் முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஒசூர் மேயர் சத்யா கவுடா சமுதாயத்தைச் சேர்ந்தவர். கடலூர் மேயர் சுந்தரி, சேலம் மேயர் ராமச்சந்திரன் ஆகியோர் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். கரூர் மேயர் கவிதா கணேசன், கோவை மேயராக இருந்த கல்பனா, ஈரோடு மேயர் நாகரத்தினம், திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் ஆகியோர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். Trichy mayor Anbazhagan, Madurai mayor Indrani Pon Vasanth ஆகியோர் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். தஞ்சை மேயர் சன் ராமநாதன் இசைவேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். கும்பகோணம் மேயர் சரவணன் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். Dindigul mayor Ilamathi, Nellai mayor Saravanan Pillai சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். Sivakasi mayor Sangeetha Inbam, Thoothukudi mayor Jagan, Nagercoil mayor Mahesh ஆகியோர் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல் மட்டுமின்றி உள்ளாட்சி தேர்தலில் சமூக அடிப்படையில் தான் பதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த ஜாதி ரீதியான பதிவை king three sixty வெளியிடுகிறது. பார்க்கலாம், நாம் கணித்த கணிப்புகள் நெல்லை கோவை மேயர் தேர்தலில் எந்த அளவுக்கு சாத்தியமாக போகிறது. கடந்த காலங்களில் விக்கிரவாண்டி தேர்தலாகட்டும், நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் கிங் த்ரீ சிக்ஸ்டியின் முன்பே கூறிய கருத்துக்கள் அனைத்தும் உண்மையாகி இருக்கிறது. அந்த வகையில் நெல்லையிலும் கோவையிலும் நாம் அறிவித்த லிஸ்டிலிருந்து தான் ஒருவர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.